ஹலோ Deepam Vilas, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பலா மூஸ் போடி மாஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து கையிலையும் கத்திலையும் நல்லா எண்ணெயை பூசிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள பிசின் வந்து ஒட்டாது. இப்படி ரெண்டாக கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம்னா அதில் உள்ள பாலெல்லாம் வெளியே வந்துடும். இல்லாட்டி நமக்கு அது ஒரு தேவையில்லாத ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஒரு கசப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் வெட்டி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, கலரும் மாறாது. நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கலாம், சின்னமாக வெட்டிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம கணக்கில் இப்படி தான் வெட்டணும்னு மேலே நல்லா தோலை சீவிட்டு அந்த நடு தண்டை கட் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து அந்த தண்டோடு போடுவாங்க, கொஞ்சம் தண்டு. அந்த தண்டு வேண்டாம், அது ஒரு நல்லா இருக்காது. அது என் மாமியார்லாம் போடுவாங்க, ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதை கட் பண்ணிவிட்டு வெறும் சதையை மட்டும் போடுங்க, அந்த தண்டு வேண்டாம். இதில் தோலையும் அந்த நடு தண்டையும் வெட்டிட்டு ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க, இல்லாட்டி அது கருப்பாயிரும். நல்லா தோலை கொஞ்சம் வெட்டிடுங்க, க்ரீனாக வெட்டாமல் அது கொஞ்சம் நல்லாவே வெட்டுற மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, இல்லாட்டி கருப்பு கலர் மாறும், ப்ரௌன் கலராக மாறி ஒரு கசப்பு டேஸ்ட்டை கொடுத்துரும். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த அளவு வெட்டினாலும் போதும், இதுக்கு மேலே சின்னமாக வெட்டுறேன்னா அது உங்கள் பிரியம்தான். அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு 2 விசில் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அரைவாசி ஊற்றினா போதும். ஏன்னா 2 விசிலுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றினா போதும். உப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும், அப்புறம் போட்டுக்கலாம். சரியா? மூடி இப்போ 2 விசில் மட்டும் போட்டுக்கோங்க. 2 விசில் வந்துருச்சு. நம்ம வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இந்த மாதிரி நச்சுக்கிடுவோம். மிக்சியில் அரைச்சி போட்டாலும் ஓகே தான். இது ரொம்ப கம்மியாக இருக்குது, அது உங்கள் விருப்பம்தான். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், நான் செக்கில் ஆட்டி வச்சுருக்க தேங்காய் எண்ணெய். அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது ஒரு 3 குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டாம். கடுகு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு நல்லா பொரிஞ்சோட்டி கடலைப்பருப்பு போடுங்க. இதுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம், இவ்வளோ தான் போட்டு தாளிக்க போகிறோம். அடுத்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிடணும். ஹீட் ஆகாமல் நீங்கள் கடுகையோ எதையோ போட்டிங்கன்னா லைட்டாக அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். இல்லாட்டி மற்றபடி ஸ்மெல்லெல்லாம் நமக்கு வராது. இது டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும் சமையல் வந்து.
அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 5-6 போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இதில் மிளகா பொடி போட போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான் போடுறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நார்மலாக ஒரு பிளாமூஸ்க்கு வந்து நான் 6 போட்டிருக்கேன். 6 போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரம், அதனால் 5 தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இதுக்கு நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் நேரம் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒரு அரை தக்காளி பழம், சின்ன சைஸில் அரை தக்காளி பழம் மட்டும் போதும். ஏன்னா இதில் ரொம்பலாம் புளிப்பெல்லாம் தெரியக்கூடாது. லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும் லைட்டாக அரை தக்காளி பழம் வச்ச பூண்டையும் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து அதையும் கிளறிடுவோம். நம்மளுக்கு இன்னும் வதங்கணும். இந்த வெங்காயம் வதங்கினது பத்தாது, இன்னும் வதங்கணும், நல்லா வதங்கணும், கோல்டன் ப்ரௌனில் வதங்கணும். நல்லா வதங்கின கைக்கு அந்த தக்காளி பழம் இருக்குல்ல, அரைப்பழம், அதை மட்டும் நறுக்கி போட்டு அதை வந்து நல்லா கரையிறது வதக்கிடுங்க. நல்லா கரையணும், அது இருக்கிறது தெரிய வேண்டாம். நல்லா வதக்கிடுங்க. பழத்தை நல்லா போட்டு நல்லா வதக்கணும். நான் ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு சரியாக இருக்கும். என் சமையல் கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து நம்ம பிளாமோஸ் வெந்துருச்சு. எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பதம் போதும், ரொம்ப குழைய வேண்டாம். குழஞ்சா ஒரு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். நம்ம எவ்வளோ மசாலா உப்பு எல்லாம் போட்டாலும் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இதுக்கு வந்து நல்லா அதில் நம்ம ஊற்றிருக்கோம்ல தண்ணி, அவ்வளோ தான் ஊற்றலை, நம்ம கரெக்டாக தான் ஊற்றிருக்கோம். அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் வச்சு இல்லாட்டி ஒரு டம்ளரை வச்சு அப்படியே மசிச்சிருங்க. அதை ரொம்ப நக்கெல்லாம் வேண்டாம், லைட்டாக அந்த மாதிரி முழுசாக இல்லாமல் அப்படியே ஃப்ளாட்டான மாதிரி மசித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ வந்து தக்காளி வதங்கிக்கிட்டுருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கரண்டிலே நச்சா போதும், ரொம்பலாம் இதில் எல்லாம் போட்டு நக்க வேணாம். ஏன்னா வேக வச்சுருக்கோம்ல. இந்த அளவு பண்ணிவிட்டு இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த தக்காளியை பார்த்திங்கன்னா தெரியும்.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லிப்பொடி. இதில் வந்து மல்லி, சீரகம், சோம்பு, கட்டி மஞ்சள் எல்லாம் போட்டே ஒன்றா சேர்த்து அரைச்சது. அதனால் தனியாக சீரக சோம்பெல்லாம் போட தேவையில்ல. இதை போட்டு நல்லா எண்ணெயிலே கிளறிடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல்லோ எந்த மசாலா ஸ்மெல்லோ உங்களுக்கு வராது இந்த டிஷ்ஷில். இப்போ கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம மசிச்சு வச்சோம்ல பிளாமோஸ், அதை எடுத்து இதில் கொட்டி கிளறிடுங்க. நல்லா கிளறுங்க. இப்போ இதில் நம்ம கரண்டியில் மசிச்சனால கொஞ்சம் நக்க முடியாததெல்லாம் இதுலேயே கொஞ்சம் மசிச்சு விட்ருங்க. நமக்கு பார்க்கும்போது தெரியும் இது முழுசாக இருந்தால். அந்த ஸ்பூன்லேயே வச்சு இப்படி அமுக்குனிங்கன்னா நஞ்சிரும். அதனால் இப்போ அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவில் வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிட்டு நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துருங்க. இந்த மசாலா காரம்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பு கம்மியாக வாய்ப்பு இருக்குது. நம்ம உப்பு வந்து ரொம்ப போடுறதில்ல. இது இனி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் போடுங்க. இப்போ நல்லா கிளறுங்க. இது பிளாமோஸில் வந்து இந்த ஆயிலு மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் நேரம் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது மிக்ஸ் ஆகி அதுக்குள்ள அந்த ஃப்ளேவரெல்லாம் போகும். அதுக்கப்புறம் மூடி வைங்க. கொஞ்ச நேரம் அடுப்பை ஸ்லிம்லேயே போட்டு வைங்க. இது பிளாமோஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு அந்த மூடி போட்டு வந்திங்கன்னா அது கொஞ்சம் தம் போட்ட மாதிரி இருக்கும். தம் போட்டு இருக்குன மாதிரி இருக்கும்போது மசாலா இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும் அந்த பிளாமோஸ். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2-3 முறை. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், உப்பு பத்தலை. அதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறிட்டு திருப்பியும் நீங்கள் மூடி போட்டுருங்க. சும்மா ஓப்பன்லேயே வச்சு வேக வைக்காதீங்க. முடிஞ்சளவு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அது வந்து அந்த ஆவி உள்ளுக்கு இருக்கனால வந்து சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூ வந்து எப்படி அளவு எடுக்கிறதுன்னா, இந்த பிளாமோஸ் இருக்குல்ல அளவு இந்த கடாயில் இருக்குல்ல, அந்த கடாயில் உள்ள திருவல்ல வந்து 4ல் 1 பங்கு அளவு அந்த அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா டிஷ்ஷுக்குமே அப்படி தான். அந்தளவு போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 முறை மூடி வச்சு ஸ்லிம்லேயே போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ அந்த தேங்காய் பூனாலும் அந்த டிஷ்ஷை வந்து நைட் அறுதி கெட்டு போகாது.
முடிஞ்சு. இது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்து.